இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு உங்கள் ஆசைகள் நிறைவேறுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு பூக்களில் ஒன்று செம்பருத்தி, இன்னொன்று குறிஞ்சி பூ. இந்த ரெண்டுமே முருகனுக்கு பிடித்தமான பூக்கள். நீங்கள் முதலாவதாக இருக்கிற பூவை தொட்டிருந்தீங்கன்னா, அதாவது செம்பருத்தி பூவை தொட்டிருந்தீங்கன்னா ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு சின்ன கதை இருக்குது. அந்த காலத்தில் பசுமை நிறைந்த ஒரு பெரிய காடு இருந்துதான். அங்கே இருந்த மரங்களுக்கும் பறவைகளுக்கும் ஏன் மலைகளுக்கு கூட தெரியுமா அங்கே இருக்கிற தெய்வீகமான ரகசியம். அப்பேற்பட்ட ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காட்டின் நடுவில் செம்பருத்தி பூ லட்சக்கணக்கில் மலர்ந்துருந்துதான். காத்தடிச்சா அந்த சிவப்பு பூக்கள் எல்லாமே மின்னி ஒளி பறக்கிற மாதிரி இருக்கும். இந்த காடு யாரோடது தெரியுமா? நம்ம முருகப்பெருமான் அடிக்கடி வந்து தியானம் செய்யும் ஒரு ரகசிய இடம் அது. ஒரு நாள் என்னாச்சுன்னா, அந்த காட்டுக்குள்ளே தீய சக்தி நுழைய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மலையில் இருக்கக்கூடிய மக்களை தொந்தரவு செய்யறதுக்காக அந்த தீய சக்திலாம் வந்திருக்கு. அந்த பசுமை நிறைந்த காடே அந்த தீய சக்தி வந்ததும் நடுங்க ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் செம்பருத்தி பூக்கள் எல்லாம் திடீர்னு சிவப்பு தீ மாதிரி பிரகாசிக்க ஆரம்பிச்சுதான். பூக்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்றாக ஆட ஆரம்பிச்சிருச்சு. முருகன் வரணும், எப்படியாவது இந்த தீய சக்தியை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி முருகன் எல்லாம் அழைக்கும் விதமாக பூக்கள் எல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. அந்த சிவப்பு நிறம் காடு முழுக்க ஒளிக்கதிர் மாதிரி சூழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒளியை தாங்க முடியாமல் அந்த தீய சக்தி பலவீனம் ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் தான் முருகன் மயில் மீது அமர்ந்து வராரு. முருகனோட வேல் அந்த தீய சக்தி மேலே பட்டதும் தீய சக்தி அழிஞ்சு போச்சு. அதை பார்த்த செம்பருத்தி பூக்கள் எல்லாம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? காற்றோடு ஆடி முருகனுக்கு நன்றி சொல்லும் விதமாக ஒளிர ஆரம்பிச்சிருச்சு. செம்பருத்தி பூவை பறிச்சுட்டு முருகன் சொன்னாராம், நீங்கள் மனிதர்களை காப்பாற்ற என்னை கூப்பிட்டீங்க, அதனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுக்கப்புறம் நான் விரும்பிய பூவாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொன்னாராம் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட செம்பருத்தி பூவை முருகனுக்கு அர்ப்பணித்து உங்கள் மனதில் உள்ள ஆசைகளை சொல்லுங்க. நிச்சயமாக அந்த ஆசைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். ரெண்டாவதாக இருக்கக்கூடிய குறிஞ்சி பூவை தொட்டிருந்தீங்கன்னா உங்கள் ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சி பூ முருகன் தேர்ந்தெடுத்த மலையின் ராணி அது. அந்த காலத்தில் புனித மலை இருந்துச்சாம். அங்கே மலையின் மேலே நிறைய விலங்குகளும் பறவைகளும் எல்லாம் வாழ்ந்துச்சாம். ஆனால் அந்த மலையில் மட்டும் ஒரு விஷயம் ரகசியமாக இருந்துச்சாம். அது என்ன ரகசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலை முழுக்க ஓராண்டுக்கு ஒரு முறை மலரக்கூடிய ஒரு நூதனமான நீல நிற பூ இருந்துச்சாம். அதுதான் குறிஞ்சி. அந்த குறிஞ்சி பூ மலர்ந்தாலே மலை முழுக்க நீல நதி போல மாறிடுமா. ஒரு நாள் அந்த மலையில் துன்பமான சம்பவம் ஒன்று நடந்துச்சு. அந்த மலைக்கு கீழே இருக்கிற கிராமத்தில் ஒரு பெரிய பஞ்சம். என்ன பஞ்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை பெய்யவே இல்லையாம். மிருகங்கள் கூட தண்ணி இல்லாமல் திண்டாடுதான். அந்த மலை கிராமத்துக்கு தண்ணி தருவதற்கான ஒரே வழி ஒரு ரகசிய தோட்டத்திலேருந்து தண்ணி வரணும். ஆனாலும் அந்த பாதையை காக்க ஒரு மலை அகோரி இருந்தாராம். அவர் யாருக்குமே உதவி செய்ய மாட்டாராம். கிராம மக்கள் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறத பார்க்கும்போது குறிஞ்சி பூக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரே வழி நம்ம முருகனை அழைக்கணும். எப்படி அழைப்பது அப்படின்னு யோசிக்குது குறிஞ்சி பூ. அந்த நேரம்தான் குறிஞ்சி பூ எல்லாம் அழற மாதிரி பூக்கள் எல்லாமே நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. குறிஞ்சி பூக்களோட நீல நிற ஒளி மலை முழுக்க ஜொலிக்குதான். அந்த ஒளி மேகங்களையும் தாண்டி போய் அந்த ஒளி பட்டுதான். ஆகாயத்திலேருந்து திடீர்னு ஒரு மின்னல் சத்தம். குறிஞ்சி பூவோட ஒளியை பார்த்துட்டு முருகனே வராரு. முருகன் வந்ததும் குறிஞ்சி பூக்கள் எல்லாமே தெய்வத்தை கண்ட மகிழ்ச்சியில் ஒளிர ஆரம்பிச்சிருச்சு. முருகன் அந்த அகோரி கிட்ட வந்தார். அகோரி கோபத்தோட, இந்த மலையை நான் தான் கவனிச்சுக்கிறேன், யாரையும் உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. முருகன் அதுக்கு சிரிச்சாரு. இந்த மலை எனது இல்லம், இங்கு வாழும் மக்களெல்லாம் என் பிள்ளைகள் அப்படின்னு சொன்னாராம் முருகப்பெருமான். முருகரோட வேல் அகோரி மேலே பட்டதும் அகோரியோட கெட்ட குணங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சான். மலை உச்சியிலிருந்து தெய்வீக தண்ணீர் திடீர்னு மாம்பெரும் நதியாக கீழே பாய ஆரம்பிச்சுது. அதிலிருந்து கிராமத்துக்கு தண்ணீரும் விலங்குகளுக்கு உயிரும் காடுகள் மீண்டும் பச்சை பசேர்னு ஆயிடுச்சு. அப்பேற்பட்ட குறிஞ்சி பூ முருகனை அழைத்த மலையின் ராணி. இந்த குறிஞ்சி பூவை நினச்சி உங்கள் மனசில் இருக்கிற ஆசைகளை முருகனிடம் சொல்லுங்கள். உங்கள் ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும்.